பண்டைய தமிழ்நாட்டில் 13, 14ஆம் நூற்றாண்டு வாக்கில் பாண்டியர்களின் ஆட்சி நடந்து கொண்டிருந்தது. அப்பொழுது ஏராளமான வணிகர்கள் இருந்தார்கள். குறிப்பாக 64 வணிகர்களை பற்றிய பெயர்கள் கொங்கு நாட்டில் திருப்பூருக்கு அருகே சர்க்கார்பெரியபாளையம் என்ற ஊரில் கொங்கில் குரங்குதாலி சுக்கிரீஸ்வரர் கோவில் ஒன்று காணப்படுகின்றது. அதில் 64 வணிகர்கள் கையெழுத்திட்ட ஆவணம் ஒன்று காணப்படுகின்றது. அதை பற்றிய முழு பதிவில் விரிவாக தெரிவிக்கின்றேன். இப்பொழுது அந்த வணிகர்கள் பெயர்களை நீங்கள் பார்த்து கொண்டே வாருங்கள். மிகவும் ஆச்சரியமான வியப்பாகவும் இருக்கும்.
சுந்தரப் பெருமாள். இவர் பதினெண் விஷயப் பெருநிரவியார் குழுவைச் சேர்ந்தவர். ஆட்கொண்ட நாயகர், பிள்ளை நாட்டு செட்டி, ஏராளபுரத்து வியாபாரி கூத்தன் கண்ணன். ஏராளபுரம் என்பது தற்போதைய கேரள எர்ணாகுளமாகும். உறையூருடையான் பெரியையதேவன், ஏராளபுரத்து அல்லூருடையான் கயிலாயனான வணிகை மாதா, அருவியூரான் கலசைப்பாடி உடையான் காளைப் பெருமாள், நாவலூர் உடையான் திருநிலை அழகியான் அதிரைவீசாடுவான், திருமலை நாட்டு பெருமங் கலமுடையான் உலகன் உய்யவந்தான் சேரமான் தோழன், திருவாளூர் இவணங்குடையான் தொண்டர்நாயன் பெரியநாயன் வணிகையராதித்தன், திருவாளூர் வியாபாரி கடுவங்குடையான் திரு அண்ணாமலைப் பெருமான், பாண்டிமண்டலத்து சுந்தர பாண்டியபுரத்து சிறிய பிள்ளை, வெள்ளூரான கோதண்டராம்புரத்து பால்வாய் உடையான், மீமலை அவையா உடையான் மாதுயரன் தீர்த்தான் சுந்தையன், ஜெயங்கொண்ட சோழபுர முதலிகை பள்ளியுடையான் நீராலமுடையான் பொசிவாசி கொண்டான், விக்கிரம சோழபுரத்து மாத்தூர் உடையான் பஞ்ச நெதிவாணன், பாண்டி நாட்டு சுந்தர பாண்டிபுரத்து திருஞான சம்பந்தன், பாண்டி மண்டலத்து சீகல்லபுர நாட்டு குலசேகரபுரத்து பேர் இலத்துடையான் சீகையிலாயமுடையான் அந்தியும் பகலும் ஆடுவான், ஏராளபுரத்து வியாபாரி மாணிக்கன் புந்தியில் உறைவான், குலவாய் நாட்டு சுந்தர பாண்டியபுரத்து மங்களமுடையான் ஓதாதுணர்ந்தான், பாண்டி மண்டலத்து நகரம் தெலிங்க குலகாலபுரமான குலோத்துங்க சோழ பட்டணத்து வெளியாற்றூர் உடையான் உத்தமாண்டன் சொக்கனார், பாண்டி மண்டலத்து நகரம் தெலிங்க குலகாலபுரமான குலோத்துங்க சோழபுரத்து பாம்பையன் உடையான் அருள்பெற்ற நம்பியான ஆடும் பெருமாள், கொடும்பாளூர் மணி கிராமத்து வெண்ணெய் சொக்கனான அழகிய உடையான் பொன்னப்பிள்ளை, கொடும்பாளூர் மணி கிராமத்து தனபாலன், பாண்டி மண்டலத்து நெடு பரமுடையான் சொக்கனார், பாண்டி மண்டலத்து சுந்தர பாண்டியபுரத்து உய்ய கொண்டான் பெரிய நாயண்டைமானார், ராகுபுரத்து வள்ளியூர் உடையான் கூத்தன் உலகு தொழ நின்றான் கூத்தன் உடையான் பிள்ளை திருவாணன் ஆக திருஞானசம்பந்தன், தாமரை பூண்டி உடையான் சூரியனான சம்பந்தப் பெருமாள், கங்கை கொண்ட சோழபுரத்து குளம்பாக்கமுடையான் சென்னசுயன், கருவூருடையான் பதினெண் விஷயத்தாரில் உடையான் திருவானை காவுடையான் கட்டியகையன் அம்பலத்தாடுவார், கருப்பூர் உடையான் இளையான் அம்பலத்தாடுவான், ராசராச வளநாட்டு அரசூருடையான் அடிகள் சமயச் சக்கரவர்த்தி நீலகண்டன், பாண்டி மண்டலத்து ஐம்பொழில் விக்கிரம சோழபுரத்து வெண்டவளந்தான் நீர்ப்பழனியுடையான் அடிகள் ஆழ்வாந்த பெருங்கருணைப் பெருமாள், திருபுவன மாதேவியுடையான் பெரியான், பாண்டி மண்டலத்து கொடும்பாளூர் தம்பிரான் தோழன், எரிபழநல்லூர் வடபாடியில் சேர்ந்த மங்களமுடையான்
இப்படி அன்று அழகான தமிழ் பெயர்களுடன் கூடிய வணிகர்கள் வலம் வந்தார்கள். வணிகம் தமிழர்களின் கையில் இருந்தது. இன்று சேட்டுகளும் திராவிடர்களும் தமிழர்களின் வணிகத்தை சுரண்டி பறித்துக் கொண்டார்கள். அவர்களின் பெயரான தஸ் குஸ் புஸ் என்று நமக்கு சூட்டிவிட்டு போய்விட்டார்.